Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் ஷார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னாக்க, நிறைய விஷயங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனக்கு தெரியாதது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும். ஆனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம அதை மைண்டில் இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம அதை செய்யும்போது அது நம்ம மைண்டுக்கு வராது, நம்ம அதை செய்யாமல் விட்டுருவோம். அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம இந்த மாதிரி வீடியோவில் போட்டோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ மூலமாக நமக்கு அது மைண்டில் நல்லா ரெக்கார்ட் ஆயிரும், நம்ம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னு சொல்லலாம். நான் ஒரு சேனல் நேற்று பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து அதில் வந்து லெமன் கிராஸ் டீ போடுறதுக்காக அந்த சிஸ்டர் வந்து வேக வேகமாக மேலே இருக்கக்கூடிய அந்த லெமன் புற்களை இதாக இருக்குது பார்த்தீங்களா நம்ம வீட்டில், இதை வந்து பறிச்சுட்டு போனாங்க. அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக இந்த புற்களை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. பட் இந்த லெமன் கிராஸினுடைய இந்த புல் எல்லாமே வந்து நம்ம ஆயில் ரெடி பண்ணலாம். அது வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் வேணும்னா உங்களுக்கு அதனுடைய மருத்துவ குணங்கள் எல்லாம் உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ நம்ம வீட்டில் நிறைய ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் எந்த பகுதியை பயன்படுத்த வேண்டும் லெமன் கிராஸில் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். அதாவது உள்ளுக்குள்ளேருந்து தோண்டி எடுக்கணுங்க. அடியிலேருந்து எடுத்துட்டு இந்த தெரியுதுங்களா, இந்த இடத்துல ஒரு தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்டு மட்டும்தாங்க எடுக்கணும். இந்த தண்டு இதில் இந்த இருக்கிற இந்த தண்டு பகுதியை மட்டும்தான் எடுக்கணுமே தவிர புற்களை வந்து நம்ம சாப்பிட பயன்படுத்தக்கூடாது. அது கொசுக்களை வந்து விரட்டக்கூடிய ஒரு புகை போட்டோம்னா கொசு விரட்டும், ஆயில் ரெடி பண்ண அதுக்கெல்லாம் தான் புற்கள். சாப்பிட்றதுக்கு அந்த தண்டு பகுதி நம்ம வந்து நிறைய வந்து கூகுள் பண்ணி பார்த்தோன்னாவே நமக்கு அது புரியுங்க. ஸோ நீங்கள் டீ போட்டு குடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக தண்டு பகுதி, அது கண்டிப்பாக 1 இன்ச்சுக்கு மேலே நமக்கு கிடைக்காத தண்டு பகுதி. புற்கள் வந்து தனியாக ஒரு கோடு போட்ட மாதிரி மேலே இருந்து கிளம்பி வரும். அதை மட்டும் நம்ம கட் பண்ணி தூர போட்டுடணும். ஸோ இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நம்ம வந்து ஒரு அவசரத்துலேயோ ஏதோ ஒரு மைண்டில் நம்ம வந்து டக்குன்னு நம்ம வேலை பார்க்குறதுல அதை மறந்து செஞ்சிடுறோம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, லெமன் கிராஸில் தண்டு பகுதி மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தணுங்க. இல்லை உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கூகுள் கூட பண்ண வேணாம். தனியாக லெமன் கிராஸ் அந்த புட்களை போட்டு ஒரு டீயும் தண்டுகளை போட்டு ஒரு டீயும் நீங்கள் போடுங்க, சரிங்களா? போடும்போது ரெண்டையும் குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் ஓ இந்த மாதிரி அழகான ஒரு சுவையான அருமையான டேஸ்ட் வந்து தண்டில் கிடைக்குமா. ரெண்டுலேயுமே லெமனுடைய ஸ்மெல் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நம்ம சில காய்கறிகள்லாம் சாப்பிடும்போது என்னதான் அதை வந்து நம்ம நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி சாப்பிட்டாலும் உள்ளுக்குள்ளே தொண்டையில் போய் அப்படி இறுக்கி பிடிக்கும் தெரியுங்களா? அந்த ஒரு பிடிப்பு புல்லில் இருக்கும், தண்டில் இருக்காது. தண்டு வந்து சுவையானதாக இருக்கும். அதுதான் குடிக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய பகுதிங்க. ஓகே, ஒரு விஷயம் சொல்லியாச்சு. அடுத்ததெல்லாம் நமக்கு ரொம்ப சிம்பிள் சிம்பிளான விஷயங்கள் தாங்க. இப்போ மாடி தோட்டம் வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக 2 நேரம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோக்களை பார்த்து பார்த்து மைண்டை செட் பண்ணிட்டோங்க. இப்போ என்னுடைய தோட்டத்தினுடைய ஃபுல் வியூவை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த தோட்டத்தில் என்னங்க குறை இருக்குது? அழகா பசுமையா சூப்பராக இருக்குதா இல்லையா? கிட்டத்தட்ட இன்னும் எண்ணலை ஒரு 300க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேங்க. செடிகள்னு பார்த்தா 400 கூட இருக்கலாம், தொட்டிகள்னால் 300க்கு மேலேயே இருக்குங்க. எல்லாமே பசுமையாக தாங்க இருக்குது. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா என்னன்னு தெரியாது, வீடியோக்காக போடலை. கண்டிப்பாக என்னுடைய நம்ம Jaya's Garden நோக்கமே உங்கள் அத்தனை பேரையும் தோட்டம் அமைக்க வைக்கணும். நீங்கள் எல்லாரும் ஆர்கானிக்காக இயற்கையான முறையில் எல்லாத்தையும் விளைய வச்சு சாப்பிடணும், ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் மட்டும்தான் என்னுடைய நோக்கம். அதனால் சொல்கிறேங்க, கண்டிப்பாக ஒரு நேரம் தண்ணி ஊற்றினா போதுங்க. மே மாதம் மார்ச் ஏப்ரல் மேலே வேணும்னா தேவைப்படும் போது 2 நேரம் தண்ணி ஊற்றிக்கோங்க. மற்றபடி 2 நேரம் தண்ணி ஊற்றணும், ஐயோ அதெல்லாம் எனக்கு முடியாது, 40 வயசு ஆகிட்டு பேக் பெயின் இருக்குது, அந்த வலி இந்த வலின்னு சொல்லிட்டு 2 நேரம் தண்ணி ஊற்றணுமேங்கிறதுக்காகவே சில பேர் மாடித்தோட்டம் அமைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ கவலைப்படாதீங்க, 2 நேரம் தண்ணி ஊற்றாமலேயே இவ்வளவு பசுமையாகவும் இவ்வளவு அழகான அறுவடை. நீங்கள் ரெகுலராக என்னோட ஷார்ட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய அறுவடை வீடியோக்கள் கிலோ கிலோவா 2 கிலோ 3 கிலோலாம் கூட நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ தேவைக்கு போதும்ல, எதுக்கு போட்டு நிறைய அப்படிங்கிற மாதிரி நம்ம கம்மி பண்ணியிருக்கோம் இந்த இயரில். ஸோ 2 நேரம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிவிட்டு மாடி தோட்டம் அமைக்கிறத டிலே பண்ண வேண்டாம், சரிங்களா? கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் எப்படி நம்ம வீட்டில் ஒரு டிவி ஒரு மொபைலு எல்லாமே இருக்குமோ அது மாதிரி மாடித்தோட்டம் அப்படிங்கிறது இது வந்து நமக்கான ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயங்க. கண்டிப்பாக குக்கர் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்குமா, அது மாதிரி மாடித்தோட்டம் இல்லாமல் நீங்கள் யாருமே இருக்கக்கூடாது. அப்படின்னா தான் வருங்காலத்தில் நம்ம ஆரோக்கியமான ஒரு உணவுகளை நம்முடைய குடும்பத்துக்கும் குழந்தைகளுக்கும் நமக்கும் கொண்டு செல்ல முடியும். அதுக்காகவாவது கண்டிப்பாக மாடித்தோட்டம் வைங்க, அது சிரமம் கிடையாது. ஓகேங்களா? சரி, மாடித்தோட்டம் வச்சாச்சு, என்ன மாதிரிலாம் நம்ம பண்ணணும், அந்த உரம் கொடுக்கணும் இந்த உரம் கொடுக்கணும் அப்படி இப்படி அப்படின்னு நிறைய வீடியோக்கள் நம்ம எப்போவுமே நமக்கு டைம் பாஸ் ஆகணும்னா யூடியூப் பார்க்குறது வழக்கம் தானேங்க பெண்களுக்கு. உடனே அதை பார்த்துட்டு அது கொடுக்கணும் இது அதெல்லாம் என்னால் முடியாது, எனக்கு சிரமம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு பின்வாங்காதீங்க.
சொல்லப்போனால் திட உரம் நம்ம கலக்கும்போது மண் கலவையில் நல்ல ஸ்ட்ராங்காக அழகாக என்ன மண் கலவை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா செடிகளை பொறுத்த வரைக்கும், கொடிகளை பொறுத்த வரைக்கும், மரங்களுக்கு தான் நம்ம மெயின்டெனன்ஸ் தேவை. செடி கொடிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அது கிச்சன் கம்போஸ்டாக இருக்கலாம், இல்லை ஆட்டுச்சாணம் அல்லது மாட்டுச்சாணம் அல்லது மண்புழு உரம், ஏதாவது ஒரு உரம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்துருங்க, போதுமானது. அது போக நீங்கள் வார வாரம் செய்ய வேண்டியது, தண்ணி ஊற்றுறீங்கல்ல டெய்லி, அந்த தண்ணிக்கு பதிலாக ஒரு நாள் உங்கள் வீட்டில் மாவு களைஞ்ச தண்ணி, அரிசி களைஞ்ச தண்ணி, முட்டை வேக வச்சது, கான் வேக வச்சது, காய்கறி வெட்டி போட்ட தண்ணி, இப்படி எந்த தண்ணியையும் வேஸ்ட் பண்ணாமல் புளிக்க வைங்க. நிழலான பகுதியில் மூடி வச்சு அந்த தண்ணியை மட்டுமே வாரம் ஒரு முறை கொடுத்தா இவ்வளவு அழகான தோட்டத்தை அழகாகவே மெயின்டைன் பண்ணலாங்க. அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். வார வாரம் அதுக்கு வந்து திட உரம் கொடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. திரவ உரம் மட்டுமே போதுமானது செடிகளுக்கு. அறுவடை அள்ளலாம். நார்மலாக அடிப்படை காய்கறிகளுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, அப்போ வேறு என்னெல்லாம் இதில் பண்ணணும், கஷ்டமே இல்லைங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டோம், கஷ்டமாக இருக்குது, பூச்சி விரட்டி வரும், பூச்சி வரும், அது வரும், இது வருங்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறது? கவலை வேணாங்க. தண்ணி ஊற்றும் போதே அப்படியே ஒரு ரவுண்டு இப்படி பார்த்துருங்க. அழகாக இப்படி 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 பார்த்தீங்கன்னாவே நம்ம அழகாக என்னுடைய வீடியோக்குள்ளே நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்துச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப தெளிவாயிருவீங்க, ரொம்ப மோட்டிவேட் ஆயிருவீங்க. சூப்பராக நிறைய பேர் வந்து கார்டன் வந்து நான் இவ்வளோ ஈஸின்னு சொல்லி நேரில் சொன்னதை கேட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பப்போ ஃபோனில் மட்டும் ஏதாவது டவுட் கேட்பாங்க. நிறைய பேர் ஆரம்பிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸுமே நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஆனால் கஷ்டம்னு நினச்சி குழம்பி போகாதீங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தண்ணி ஊற்றும் போதே பார்த்துக்கிட்டே வாங்க. பூச்சி தாக்குதல் இருக்குதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த இலையை அப்புறப்படுத்தி எங்கேயாவது கொண்டு போட்டுருங்க, அவ்வளோதான். கீழே போடாதீங்க, வேறு இடங்கள்ல எங்கேயாவது கொண்டு போட்டுருங்க. இலைகள் பழுத்து இருக்குது, காஞ்சி போய் இருக்குதுன்னா அப்பப்போ அப்பப்போ அதை தினமுமே அதை பிடுங்கி போட்டுருங்க. அதுக்குன்னு ஒரு வேலையை அதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மலைப்பாயிடும், ரொம்ப சிரமமாயிடும். தண்ணி ஊற்றும் போதே பக்கத்தில் ஒரு இலை ரெண்டு இலை தாங்க அந்த செடியில் பழுக்கும் டெய்லி. அது தண்ணி அதை பிடிச்சிட்டு இருக்கிற டைம்லேயே நம்ம கையில் பிடுங்கிடலாம். ஸோ அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்காமல் தண்ணி ஊற்றுற டைம்லேயே அதை பிடுங்கிட்டே வந்தீங்கன்னா வேலை சுலபமாக இருக்கும். ஸோ தண்ணி ஊற்றுறதுக்கு ஆகிற டைம்லேயே எல்லா வேலையும் பார்த்துடலாம். அப்படின்னா உங்களுக்கு பூச்சி விரட்டி கூட தேவைப்படாதுங்க, சரிங்களா? ஐயோ வார வாரம் பூச்சி விரட்டி கொடுக்கணும், இதுக்கு பூச்சி வந்துட்டு, பூச்சி வரதை உடனே பார்த்து இலைகளை அப்புறப்படுத்திட்டோம்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது எதுவுமே பண்ணாது, சூப்பராக கார்டன் பண்ணலாம். ஸோ இதுவும் உங்களுக்கு உபயோகம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேங்க. அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்போ பூச்சி விரட்டியை பயன்படுத்த வேணாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தாமல் தான் கிட்டத்தட்ட இந்த ஒரு 3-4 மாதங்கள் ஆயிடுச்சு. இலைகளை மட்டும் அப்புறப்படுத்தியே இந்த அழகான அற்புதமான ஒரு தோட்டத்தை நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். டைம் சேவ் பண்ணுறதுக்காக தான் இதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதை பண்ணி உங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக காமிச்சோம் அப்படின்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக, யாரோ ஒருத்தருக்கு அது கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். டைம் கம்மியாக செலவு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தான் இதெல்லாம் நம்ம வந்து ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடாக நம்மளுடைய கார்டனில் பண்ணி பார்த்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்ம பூச்சி மருந்து அடிக்காமல் கூட இந்த அளவுக்கு அழகான கார்டனை மெயின்டைன் பண்ணலாம். சரி, ஒரு நாள் நீங்கள் பார்க்கலைன்னா மறுநாள் ரொம்ப அதிகமாக சில சேனல்லலாம் பார்ப்பேன், கத்தரி செடி நம்ம வீட்டில் எப்படி இருக்குது பாருங்கள், கத்தரி செடி அவங்க அப்படியே ஃபுல்லாக பூச்சி விழுந்திருக்கும். அந்த அளவுக்கு பூச்சி விழுறோம்னா ஒரு 3 நாளாவது டைம் எடுக்குங்க செடி. ஒரு நாள் முதல் தடவை பின்னாடி ஆகும், இலையினுடைய பின்னாடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். மறுநாள் அப்படி கொஞ்சம் மேலே ஓட்ட ஓட்டையாக தெரியும், அதுக்கப்புறமா தான் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். அந்த ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் விடாதீங்க. சப்போஸ் ஸ்ப்ரெட் ஆக விட்டுட்டீங்க அப்படின்னா இலைகளை ஃபுல்லாக அப்புறப்படுத்திட்டு தனியாக கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. இல்லை எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. தோட்டத்தில் வந்து ஒரு சில நெகட்டிவும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த செடியை பிடுங்கி போட்டுட்டு வேறு ஒரு நாற்றோ வேறு ஒரு விதையோ போட்டு வளர்க்கறதுக்கு டக்குன்னு மாற்றிடுங்க. மாடித்தோட்டம் ஈஸியாக மாறிடும் உங்களுக்கு. அதோட போராடாதீங்க. ஒரு செடியோடையே போராடி அது மற்றதில் ஸ்ப்ரெட் ஆகி அதுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு மாதிரி நம்ம வெக்ஸ் ஆகிடுவோம். ஸோ அது வேணாம். ஒரு செடி போனால் போயிட்டு போகுது, அடுத்ததை டக்குன்னு வேறு இதை போட்டுருங்க. உடனே அதில் விதை போடாமல் ஒரு 10 நாள் அங்கே தூரமாக வச்சுருங்க. அப்புறம் விதை போட்டு விடுங்க, அழகாக வந்துடுவாங்க. இந்த மாதிரி ஈஸியான பல டெக்னிக்களை நீங்கள் பயன்படுத்தணும். அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரியான உங்களுடைய எந்த சந்தேகங்களாக அது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலில் யார் என்ன சந்தேகம் கேட்டாலும் உடனே அவங்களுக்கான பதிலாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அப்படி யாருக்காவது விடுபட்டாவோ இல்லை யாருக்காவது சந்தேகம் இருந்தாவோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கேளுங்க. உங்களுக்கு வீடியோவாக போட்டு கண்டிப்பாக கிளியர் பண்ணி கொடுப்பேங்க. ஏன்னா என்னால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம ஜெயாஸ் கார்டனோட நோக்கமே. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து லாங் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்களையும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Okay, bye friends.